அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, 69ஆம் நாள் இஸ்ரேல் நடத்தும் ஆக்கிரமிப்பு போரும் அதை எதிர்த்து நிற்கக்கூடிய போராளிகளினுடைய போரும் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. இப்பொழுது மொத்த கவனமும் அல் ஸுஜைதா என்ற இடத்தின் பக்கம் திரும்பி இருக்கிறது. எந்த அளவுக்கு அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் என்று சொன்னால், 2024இல் இதே போல் காசா பகுதிக்குள் நம்மளுடைய இஸ்ரேலுடைய படை போகும்போது அது கடைசியாக அடி வாங்கியதும் நெளிந்ததும் அங்கேதான். வரலாற்றில் இதுவரைக்கும் இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் அதிகமாக இறந்தது அல் ஸுஜைதா என்ற இடத்தில்தான். அதன் பிறகு அல் ஸுஜைதா என்பதனுடைய கீர்த்திகளை எல்லாம் நடுநிலையான பத்திரிகையாளர்களே எழுதத் தொடங்கிவிட்டார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், இப்பொழுதும் அதிகமாக இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் 3 நாட்களில் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதிகமான டாங்கிகள் கொளுத்தப்பட்டிருக்கின்றன. ஒரு இஸ்ரேலிய இராணுவ தளபதி 13th unit commander என்று சொல்லுகிறார்கள், 13வது பிரிவின் தலைவர். நாங்கள்லாம் ஒன்றா கூடி ஷூரா பண்ணோம், ஒன்றா கூடி கலந்து ஆலோசனை பண்ணோம், ஒரு இடத்துக்கு போனோம், ஒரு பெரிய குண்டு சத்தம் கேட்டது. என்னுடைய இராணுவ வீரர்கள் எல்லோரும் அதிர்ச்சியில் அங்குமிங்கும் ஓடினார்கள். பிறகு பார்த்தால் 9 பேரை தவிர மீதி எல்லோரும் பிணமாக கிடந்தார்கள். இது நேற்று ஒரு 41 51 சொன்னோம். அதுக்கு மேலே இது 72 மணி நேரத்தில் 72 டாங்கிகளை அழித்திருக்கிறோம் பல்வேறு முனைகளிலும் என்று சொல்வதில் அல் ஸுஜைதா இடத்தில்தான் அதிகமாக அழிவை சந்தித்திருக்கிறார்கள். அதனால் ரம்ஸ் பரோடி என்ற பாலஸ்தீன் கிரானிக்கலுடைய எடிட்டர் எழுதுகிறார், எப்போ அல் சுஜாதாவுக்கு போய்விட்டார்களோ அதன் பிறகு அவர்கள் திரும்ப மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் அல் ஸுஜைதா காசா சிட்டிக்கு அடுத்த முக்கியத்துவம் வாய்ந்தது மட்டுமல்ல, இது ஆரம்ப காலத்தில் பிரான்ஸ், பிரிட்டன் ஆகியவற்றினுடைய கூட்டுப்படைகளை தோற்கடித்த ஒரு இது. ரெண்டாவது, அங்கே இருப்பவர்கள் நாங்கள் சலாவுதீன் அய்யூபியினுடைய மார்ட்டியர் பிரிகேட்ஸை சார்ந்தவர்கள். சலாவுதீன் அய்யூபி அந்த இடத்துல சண்டை போட்டிருக்கார். அதனால் அவர்களுடைய வாரிசுகள் என்று பேசக்கூடிய அளவுக்கு தோல்வியை காணாதவர்கள், த லெஜெண்டரி சுஜாதா வாரியர்ஸ் என்று எழுதுகிறார்கள். வரலாற்றில் தடம் பதித்த சுஜைதா படைவீரர்கள் என்று எழுதுகிறார்கள். ஆக சுஜைதா வந்து இன்னொரு கோணத்தில் முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு இடம். காரணம் என்னவென்றால் அங்கே Arabs, Kurds, Turkmen, Muslims and Jews, Christians and Jews, இவ்வளோ பேரும் கிறிஸ்தவர்கள், யூதர்கள், முஸ்லீம்கள், அரபுக்கள், குர்துக்கள், துர்க்மேன் என்று சொல்லக்கூடிய அந்த இனம் எல்லோரும் ஒன்றாக வாழக்கூடிய ஒரு பூமி. ஆனால் அங்கே உள்ள முஸ்லீம் வாரியர்கள் மிகப்பெரிய போராளிகள், மிகப்பெரிய சரித்திரத்தை படித்தவர்கள். இன்றைக்கும் இதுவரைக்கும் இஸ்ரேல் இந்த போர்க்களத்தில், காசா போர்க்களத்தில் இறந்ததை விட கடந்த 3 நாட்களில் அதிகமான போர் வீரர்களை இழந்திருக்கிறது. 300க்கு மேற்பட்டவர்களை அங்கே அவர்கள் இழந்திருக்கிறார்கள். அப்போ பழைய வரலாறு திரும்புகிறது என்று பேசுகின்ற அளவுக்கு இப்போ மொத்த யுத்தமும் அல் சுஜைதாவை நோக்கி இருக்கிறது. குண்டு போடுறான், மேலே இருந்து குண்டு போடுறான், அதை பற்றி கவலைப்படாமல் சண்டை நடக்குது. தரையில் போன மேலே இருந்து எதுக்கு குண்டு? ஆனால் இவங்களுக்கு பாதுகாப்பு வேணும். இவங்க தரையில் நகரணும்னா மேலே இருந்து அதுக்கு முன்னாடி குண்டு போட்டு ஆள் இல்லைங்கிறத உறுதிப்படுத்தணும். அவன் குண்டு போடும்போது அங்கே இல்லை, குண்டு போட்டு போன பிறகு டக்குன்னு வரான், ஒரு இதை எடுத்து வீசுகிறான். இது அல்காசம் பிரிகேடுடைய மோஸ்ட் ட்ரைன்டு மெம்பர்ஸ்லாம் அங்கே தான் இருக்கிறாங்க. அவங்கள எந்த நிலையிலும் தோற்கடிக்க முடியாது என்று ரம்ஸ் பரோடி சொல்லக்கூடிய அளவுக்கு முக்கியமாக அது இன்றைக்கு நேற்று 3 நாட்களுக்கு முன்னால் இருந்து இன்றைக்கு அதிகமான முக்கியத்துவத்தையும் கவனத்தையும் பெற்றிருக்கிறது. ஏனென்று சொன்னால் அங்கே தலைமை தாங்கிய ஒரு தளபதி இஸ்ரேலுடைய வார் கேபினெட் சொல்லக்கூடிய யுத்தத்துக்கான அமைக்கப்பட்ட அமைச்சரவையில் பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கார். அவர் சொல்லார், நீ வந்து மக்களுக்கு நேற்று என்ன நடந்ததுங்கிறத மறைக்கிற, இப்போ என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை நீ சொல்ல மாட்டேன் என்கிறாய். இனி என்ன நடக்கும் என்பதை அவர்கள் முடிவு பண்ணுற வரைக்கும், யார் யஹ்யா சின்வர் போன்றவர்கள் முடிவு பண்ணுற வரைக்கும் நீ அந்த களத்தை விட்டு வரமாட்டாய். அதனால் ஒன்றே ஒன்று செய்யும், ஹாஸ்டேஜஸை கூப்பிட்டு யுத்தத்தை ஒட்டு மொத்தமாக நடத்து. சீஸ் வேற இல்லை, அந்த மாதிரி பேச்செல்லாம் இல்லை, போர் நிறுத்தம்லாம் இல்லை, போர் ஒரே அடியாக க்ளோஸ் பண்ணு அப்படின்னு பேசியிருக்காரு. ஏனென்று சொன்னால் அவர் அந்த அளவுக்கு நேற்றே கலங்கி போயிருந்தார் என்பதை நாம் குறிப்பிட்டோம். அதன் பிறகு சகோதரர்களே, கான் யூனிஸ் 69 நாள் படை நடத்தியும் கான் யூனிஸும் அவங்க கை வைக்க முடியலை. இப்போ படைகளை கொண்டு போக முடியாமல் வான்வழி தாக்குதல், அங்கே இருக்க பில்டிங்கெல்லாம் இடிச்சாச்சு. அதுக்கும் பிறகு போகிறாங்க. நேற்று கான் யூனிஸில் 24 டேங்குகளை அழித்திருக்கிறார்கள். ஒரு 10 இராணுவ கமாண்டர்ஸ் ஒன்றா போயிருக்காங்க. நேற்று ஒரு 10, இன்னைக்கு ஒரு 10. அவங்களுடைய கமாண்டு சென்டர்னு ஒன்று அங்கே கான் யூனிஸில் வச்சுக்கவே முடியல, அதை வச்சுக்கிட்டு தான் போனாங்க. அதே மாதிரி தான் ரஃபா பார்டர்லேயும் கொஞ்சம் குண்டுகளை போட்டு கொஞ்சம் பில்டிங்களை எரிச்சிருக்காங்க, அங்கேயும் இருந்து அடித்து துரத்திருக்காங்க. அதன் பிறகு இவர்கள் கான் யூனிஸு அதோட உடல பைத்துலோகியா, அல் ஜெய்தூன், தமீம் ஹோத்தலா என்கிற இடங்களிலும் தொடர்ந்து சண்டைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இங்கே எல்லாம் இருந்த சோஃபா என்ற இடமும் உண்டு. இங்கே எல்லாம் ஃபீல்டு கமாண்டர்ஸுடைய இதையே அழித்து விட்டார்கள். எல்லாம் தப்பிச்சா பொழச்சா போதும்னு ஓடிருக்கான். நிறைய பேர் இறந்துருக்கிறார்கள். அப்போது அந்த 4 நாளில் பயங்கர உக்கிரமான சண்டை நடக்கும். இல்லை, நம்ம கவனிக்க வேண்டியது என்னவென்று சொன்னால், நேற்று நான் உங்களிடத்திலே சொன்னேன், இந்த ஃப்ளட்டிங் வந்து அதாவது மத்திய தரைக்கடலுடைய தண்ணியை உள்ளே பாய்ச்சுகிறார்கள் என்று நான் சொல்லும்போதே உங்களிடத்தில் ஒரு இக்கண்ணா வைத்து தான் சொன்னேன். அது என்னவென்று சொன்னால், இந்த செய்தியை தந்த பத்திரிகைகள் எனக்கு நம்பிக்கை இல்லாது, அதனால் நான் வேறு எங்கேயுமே இருந்து அதை நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியலைன்னு சொன்னேன். அது உண்மை என்னவென்று சொன்னால், வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலும் யூஎஸ் டுடே என்ற பத்திரிகையும் தான் இந்த செய்தியை தந்தது. அதனிடம் நேற்று இஸ்ரேலிய இராணுவ வீரர்களிடம் பல பத்திரிகையாளர்கள் இஸ்ரேலிலும் கேட்டிருக்கிறார்கள், இஸ்ரேல் இராணுவ பத்திரிகைகளும் கேட்டிருக்கிறது. வெளியிலிருந்து 1-2 ஊடகங்களை தான் அங்கே அவன் அலோவ் பண்ணுறான். அவங்களும் கேட்டிருக்காங்க, ஃப்ளட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேலா, மத்திய திரைக்கடலிலிருந்து குழாய்கள் வழியாக தண்ணீரை பீச்சுவதை நீங்கள் தொடங்கிவிட்டீர்களா என்று கேட்டால் அவர்கள் பதில் சொல்ல மாட்டோம், ஆப்ரேஷனல் சீக்ரெட்ஸுன்னு சிலது எங்கள்கிட்ட உண்டு, சிலது பற்றிய உண்மைகளை நாங்கள் சொல்ல மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால் நேற்று எல்லோரும் போட்டாங்க, அது வந்து ஜெயிக்காத ஒரு இது. ஏன்னா இன்னொன்று சயின்டிஸ்ட்லாம் சொல்லியிருக்காங்க, இஸ்ரேலுடைய அட்வைசஸ்லாம் சொல்லியிருக்காங்க, அந்த நீ அதை ஆரம்பிச்சேன்னா மிகப்பெரிய அழிவுகள் இஸ்ரேலுக்கும் சேர்ந்து தான் வரும். அதனால் ரெண்டாவது அது முடியவே முடியாத ஒரு சிஸ்டம். ரெண்டாவது அவங்க அதுக்குள்ள பக்குவமான ஏற்பாடுகளை பண்ணியிருப்பார்கள், நீ தோற்று போயிடுவ. அதனால் நேற்று அதை ஒரு பெரிய ஆயுதமாக சொன்னவர்கள் இன்னைக்கு வாய்மூடி மௌனமாக இருக்கிறார்கள். ஆக இவர்களுடைய ஆலோசனைகளை அவர்கள் ஏற்றுக்கொண்டதாக தெரிகிறது. அடுத்து ஒரு பீதியை கிளப்பி விட்டார்கள். அடி வாங்கும்போது ரொம்ப பயங்கரமான அடி, ஏகப்பட்ட இழப்புகளாக இருக்கனால ஒரு பீதியை கிளப்பி விட்டார்கள். என்னென்னா கொஞ்சம் பாலஸ்தீனை இங்கே வந்து கையை தூக்கிட்டு துப்பாக்கியோட போய் சரண்டர் ஆகிறாள். அந்த கூத்தில் டெய்லி கேலி ஆகிறான். உடனே அது போலி, அது இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள். அதுக்கு பிறகு இன்னொரு வீடியோ, கொஞ்ச நேரத்தை 15 நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ போடுறான். இன்னொரு வீடியோவில் இவன் பிடிச்சிட்டு போன கொஞ்சம் ஆஸ்பத்திரியிலிருந்து பிடிச்சிட்டு போன பாலஸ்தீனர்களை கையை தூக்கிட்டு சரண்டர் ஆகிற மாதிரி எல்லா வீடியோவையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டான். இப்போ என்ன புரியுதுன்னா, அங்கே வந்து எதிர்க்கட்சி பத்திரிகை எல்லாத்தையும் மூடிட்டா, 1-2 பத்திரிகைகள் ஹீப்ரு மொழியில் பிரான்ச்சு வச்சுருக்கக்கூடியது மட்டும்தான் அங்கே நிலச்சிக்கிட்டு இருக்கு. அவங்க ஃபூட்டேஜஸும் உடனே உடனே பார்க்குறான் என்னென்ன செய்திகளை கொடுக்குறார்கள் என்று. அதுக்கு பிறகு இந்த பொய்யை சொல்லி மக்களை ஏமாற்ற முடியல. வார் கேபினெட்டில் உள்ளவனே நீ பொய்யை சொல்கிற ஏமாத்துற அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு வந்திருக்கு. ஆக இந்த ஃப்ளட்டிங், நீரை பாய்ச்சுவது என்பது தொடங்கப்படாமலே தோற்று போய்விட்ட ஒரு திட்டம் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததில் இன்னொரு பொய்யை பரப்புகிறாங்க. இப்போ ஹமாஸை வந்து அங்கே உள்ள மக்களே எதுக்குறாங்கன்னு உடனேயே ஒரு சர்வே நடத்தியிருக்காங்க சில நடுநிலையாளர்கள். அதில் வந்து 87% Gaza, West Bank, Jenin, East Jerusalem இங்கே வாழக்கூடிய மக்கள் 7 அக்டோபர் அன்று போராளிகள் நடத்தினது நியாயமான தாக்குதல். ஏனென்றால் அது வரைக்கும் நாங்கள் பயங்கரமாக கஷ்டப்பட்டு கொண்டிருந்தோம். அதன் பிறகு ஒரேடியாக செத்து போனாலும் பரவாயில்லை என்கிற அளவுக்கு தான் அது இருக்கிறது. செத்து போனால் அது பரவாயில்ல, அது விட பெரிய டார்ச்சராக இருந்தது. 87% ஆதரிச்சிருக்காங்க. ஒரு 56% ஹமாஸ் ஜெயிக்கும்னு சொல்லியிருக்காங்க. 90% பேர் ஹமாஸை அழிப்பது என்பது நடக்காது, அவர்கள் எப்படியெல்லாம் வெற்றி பெறுவார்கள் என்பதை அந்த சர்வேவுடைய இது என்ன சொல்லுதுன்னா, அவர்களை அழிக்க முடியாது, அவர்கள் வெற்றி பெறுவார்கள். அடுத்து ஹமாஸுனுடைய ஆதரவு எல்லா இடமும் குறைந்து விட்டது. எல்லா இடமும் 3 மடங்காக அதிகரித்திருக்கிறது. பாலஸ்தீன் அதாரிட்டின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு உள்ள இருந்த ஆதரவு நெகட்டிவாக போய் எதிர்மறையாக போய் அவர் ரிசைன் பண்ணணுங்கிற அளவுக்கு போய் கொண்டு இருக்கிறதுன்னு ஒரு சர்வே போட்டு இந்த ப்ரொபகண்டா ஓரில் அவங்கள வந்து ஜெயிக்க முடியாமல் இந்த சர்வே பெரிய அளவில் ஒரு பிளாக் பண்ணியிருக்கு. அதுக்கு பிறகு அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸில் not in our நேம்னு சொல்லக்கூடிய யூதர்கள் போராடி இருக்கிறார்கள். நாங்கள் எல்லா இடம் வாழ்கிறோம், நிம்மதியாக வாழ்கிறோம், அதனால் நீங்கள் இந்த போரை நிறுத்துங்கள், இஸ்ரேலை நாங்கள் ஆதரிக்கவில்லை, இஸ்ரேலு காலாகாலத்துக்கும் இனி யூதர்களுக்கு மிக கேவலமான கெட்ட பெயர்களை, குழந்தைகளையும் அனாதை குழந்தைகளையும் பெண்களையும் அதிகமாக கொண்ட ஒரு நாடு என்ற ஒரு வரலாறை படைக்கிறது. அதனால் அவங்க ரொம்ப பீக்கான அவரில் வந்து லாஸ் ஏஞ்சல்ஸோடைய மெயின் ரோடுகளை பிளாக் பண்ணியிருக்காங்க. இது எப்போ தெரியுமா நடக்குது? பைடன் வந்து அந்த அழைத்து செல்லப்பட்டவர்களுடைய, அமெரிக்காவை சார்ந்த அழைத்து செல்லப்பட்டவர்களுடைய குடும்பங்களை வாஷிங்டன் டிசியில் அவர் சந்திக்கும் போது இந்த மக்களெல்லாம் கிளர்ந்தெழுந்து ஒரு பெரிய பிளாக்கை பண்ணியிருக்காங்க. ஆனால் பைடன் பயங்கர பொய்யன் எப்படி சொல்லியிருக்கேன் தெரியுமா? நான் உங்கள் மக்களை மீட்டுறதுக்கு கத்தர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கேன், வந்துடுவாங்க அப்படிங்கிறான். இங்கே சீஸ்ஃபயருக்கு வீட்டோ, இஸ்ரேலுக்கு பணமும் ஆயுதமும் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். ஆக அடுத்து ஏமன், இது ஒரு பெரிய உலக மகா யுத்தம் நடத்திட்டு இருக்கு. யெமனீஸ் வந்து 3 பிரிட்டிஷ் கப்பல் மத்திய தரை கடல் வழியாக புகை இருந்ததை வார்ன் பண்ணியிருக்காங்க, கேட்கல, தாக்கிட்டாங்க. இப்போ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அமெரிக்காவில் உள்ளவங்களாம் இந்த யெமனி தாக்குதலை சண்டை போடுவதற்கு, எதிர்த்து சண்டை போடுவதற்கு அமெரிக்கா தயங்குகிறது. America is in a dilemma to fight the Yemeni ஃபோர்ஸஸ்ன்னு சொல்கிறாங்க. காரணம் என்னவென்று சொன்னால், அவர்கள் ஒரு தரை யுத்தத்தை ஆரம்பித்தால் அதில் நாம் ஜெயிக்க முடியாது, ஒரு கடல் வழி யுத்தத்தை ஆரம்பித்தால் அதில் நாம் ஜெயிக்க முடியாது என்று அமெரிக்கா. இப்போ அமெரிக்கா கப்பலை அனுப்பிச்சு, பிரான்ஸு கப்பலை அனுப்பிட்டு, யூதர்கள் தங்களுடைய ஸ்பெஷல் ஃப்ளீட்டை அனுப்புனாங்க. இதுக்கெல்லாம் மேலே யெமனி போராளிகள் மேலோங்கி நிற்கிறார்கள். இதில் வந்து பளிச்சுன்னு ஒரு உண்மை நமக்கு தெரிகிறது. அது என்னவென்று சொன்னால், அந்த யமனியினுடைய கடல் ஆதிக்கம் அதிக அமெரிக்காவையே மிஞ்சி இருக்கிறது. அமெரிக்காவே தயங்கக்கூடிய அளவுக்கு அது நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ இந்த காசா பகுதியில் படக்குவியலாக வந்துக்கிட்டு இருக்கா. இது இப்போ இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகள், மீடியா, பொதுமக்கள் எல்லாருக்கும் இது கொடுத்துருக்கு. இதை போய் ஜெனினில் 1400 அமெரிக்காவினுடைய ஸ்பெஷல் ஃபோர்ஸோட போய் ஜெனினை 3 நாள் வேட்டையாடிருக்கணும். அங்கே இருக்கக்கூடிய கட்டுமானங்கள், அது மின்சார இணைப்பு, அது இதெல்லாம் நாசம் பண்ணிவிட்டு ஒரு 12 பேரை ஷஹீதாகிட்டு வெளியில் அங்கே இருந்து அவனை அடிச்சு அடி தாங்காமல் வெளியில் வந்துட்டான். கேட்டால் எங்கள் வேலை முடிஞ்சு நாங்கள் ஒரு தேடுதல் வேட்டைக்கு போனோம், வந்துட்டோம்னு. ஏன் திடுதுப்புன்னு ராத்திரியே ஓடுற? அப்போ ஜெனினில் அடித்து வெளியே தள்ளி விட்டார்கள். இதனால தான் ஹமாஸோடைய ஆதரவு எல்லா இடமும் பெருகுது. அவன் இது வரைக்கும் அமைதியாக இருந்து பார்த்தா உனக்கு சாஞ்சி சரிஞ்சு போய் பார்த்தா நீ உடலை இப்போ திருப்பி அடிக்கிறான். ஆக ஒரு அங்கே ஜெனினில் போய் இந்த யூத இராணுவ வீரர்கள் ஒரு பள்ளிவாசலில் போய் அவங்க பாட்டு ஒன்றா பாடியிருக்காங்க, ப்ரேயர் காலை ஒன்று விட்டுருக்காங்க. உடனே கொஞ்சம் பேர் என்ன செய்திருக்கான், டெல் அவீவில் இருக்கக்கூடிய ஒரு சைனகாக் யூதர்களுடைய பெரிய ஆலயத்துக்குள்ளால போய் அல்லாஹ் அக்பர்னு பாங்கு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பாங்கை அப்படியே வீடியோ எடுத்து போடுறாங்க. அது சுற்றி சுற்றி வந்துகிட்டு இருக்கு. டெல் அவீவே உன் கையில் இருக்கா என்ன அதுன்னு தெரியல. அங்கேயும் ஹமாஸோட தளம் இருக்குன்னு நான் ஆரம்ப காலத்தில் 14 தளங்களில் ஒன்று அங்கே இருக்குன்னு நேற்று அன்ஐடென்டிஃபைடுன்னு எழுதுகிறாங்க. இனம் புரியாத கொஞ்சம் பேர் வந்து ஃபுல்லாக உட்காந்து பாங்கு சொல்லி தொழுதுட்டு வெளியில் போனாங்க அப்படின்னு. அப்போ அவங்கள இனிமேல் தேடுற வேலை நடக்கும், அதுக்கப்புறம் எக்ஸிக்யூட் பண்ணுற வேலை நடக்கும். அடுத்தது வெஸ்ட் பேங்குக்கு வந்தால் வெஸ்ட் பேங்கில் இவங்க என்ன செய்கிறாங்கன்னா பெரிய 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 அட்டூழியங்களை செட்டிலேஷன் சேர்ந்து செய்கிறாங்க. அவங்கள திருப்பி அடிச்சிருக்காங்க. ஈஸ்ட் ஜெருசலத்தில் முஸ்லீம்களுக்கு சொந்தமான அல் அக்ஸா பள்ளிவாசலை சுற்றி உள்ள எல்லா இடங்களையும் கையகப்படுத்துகிறார்கள் கேள்விப்பட்டு OIC அதை கண்டித்திருக்கிறது. அங்குள்ள மக்கள் அதை எதிர்த்து போராடி கொண்டு இருக்கிறார்கள். அப்போ ஹிஸ்புல்லா என்ன செய்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு பார்த்தா, ஹிஸ்புல்லா நிறைய ராக்கெட்டை அடித்து நார்தன் காசாவை காலி பண்ணிகிட்டு இருக்கு. இவனும் சும்மா இருக்கலை, ஏற்று குண்டுகளை போட்டிருக்கிறான். அதில் நேற்று ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு நிகழ்வு என்னவென்று சொன்னால், நம்மளுடைய ஒரு தாயோடைய 3 பேர் முதல் ஒரு யுத்தத்தில் ஷஹீதாகிருக்கான். முதல் ஒரு தாக்குதலில் அவன் பட்டாளத்தில் இருக்கான், அவன் வந்து ஹிஸ்புல்லாலே சேர்ந்திருக்கான். தன்னோட அடுத்தடுத்து 3 மகன்களை அவள் கொடுத்திருக்கிறாள். கொடுத்துட்டு நேற்று கபர்ஸ்தானத்தில் அவ ஒரு 10 நிமிஷம் பேசினது அந்த குழந்தைகளை அடக்கும்போது உலக மீடியாக்களில் பயங்கரமாக வலம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த சகோதரி சொல்லுகிறாள், நான் இன்னும் எனக்கு ஆண் குழந்தைகள் இருந்தால் இந்த போரில் தருவதற்கு தயாராக இருக்கிறேன். நாங்கள் சத்தியத்தின் பக்கம் நிற்கிறோம், அல்லாவின் பக்கம் நிற்கிறோம். நாங்கள் அல் குத்ஸ் என்ற பைத்துல் முகத்தஸை மீட்பதற்காக என் மகன் ஷஹீதாயிருக்கிறான். அவன் சுகதாக்களில் உண்மையிலே இருப்பான். நாங்கள் சத்தியத்தின் பக்கம் நிற்கிறோம், சத்தியத்தின் பக்கம் நிற்கிறோம், சத்தியத்தின் பக்கம் நிற்கிறோம், அது மட்டுமே வெல்லும் என்று அந்த சகோதரி சிறிது நேரம் ஆற்றிய உரை உலகமெங்கிலும், அரபு மொழியில் ஆற்றிய உரை உலகமெங்கும் வலம் வந்து கொண்டு இருக்கிறது. இப்படி ஒரு தியாக உணர்வு நான் ஏற்கனவே சொன்னேன். ஹசன் நஸ்ருல்லா பேசும்போது காசாவை போல் நம்மளையும் குண்டு போட்டு அழிப்பான், அந்த நஷ்டங்களை தாங்க நம்ம தயாராக இருக்கணும்னு சொல்லும்போது அல்லாஹ் அக்பர் சொல்லி அதை வரவேற்கிறாங்க. ஆக சகோதரர்களை, இப்படி பன்முகத்தன்மை கொண்ட இந்த யுத்தம் மிக வேகமாக போய்கொண்டிருக்கிறது. இதனிடையே கத்தர் தன் பங்குக்கு பேச்சுவார்த்தை தொடர்கிறது. மொசாதோடைய தலைவரை அங்கே போக வேண்டாம் என்று நெத்தன்யாகு தடுத்துட்டார். ஏன்னா இவன் போய் அவங்க ஹமாஸ் சொல்லையெல்லாம் கேட்டுட்டு வந்துடுறான்னு சொல்லி வேறு ஆள் அனுப்புவோம்னு சொல்லார் நெத்தன்யாகு. அடுத்து UAE ரெண்டு, அதாவது துரோகி நாடு இப்போ முஸ்லீம்களுக்கு இடையில் ரெண்டு நாடு என்ற பாலஸ்தீனர்களுக்கு தனிநாடு என்ற கோரிக்கையை ஒத்துக்கொள்ளவில்லை என்று சொன்னால் நான் இனி காசா இந்த இஸ்ரேலுக்கோ காசாக்கோ இது மாதிரி உள்ள இதுகளுக்கு ஃபண்டு தரமாட்டேன்னு சொல்லியிருக்கான். யூகேல உள்ள பல அமைச்சர்கள் இரண்டு நாடுகளை கண்டுபிடித்து ஒன்று பாலஸ்தீன மக்களுக்கு கொடுத்து விட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். உடனே அவர்களை கடிந்து ஆகோ ஓஹோ என்று கத்தியிருக்கிறார்கள் இஸ்ரேலிய மந்திரிகள். எங்களை சூசைடின் பக்கம் தள்ளாதீர்கள் என்று சொன்னதை நேற்று நான் சொன்னேன். இப்படி இந்த யுத்தம் நீண்டு கொண்டே இருக்கிறது. அடுத்து இணைந்திருங்கள், அடுத்தடுத்து உங்களுக்கு செய்திகளை கொண்டு வந்து சேர்க்கிறோம். இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா.